Hi friends, welcome back to Kanna cartoons. Please subscribe my channel.
நீ லஞ்ச் பேக் பண்ணி தருவேன், எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு.
சரிங்க.
Hi Pushpa.
Hi bye. Hi Sundari.
Hi Pushpa, Lily இருக்கால, அவ பொண்ணுக்கு பர்த்டேவான்.
Hello, லில்லியோட பொண்ணுக்கு வந்து பர்த்டே பார்ட்டி, நான் போயிட்டு வரட்டுமா?
Hello, அங்கெல்லாம் ஏன் போய்கிட்டு? வேணாம், வீட்லயே இரு.
எங்கேயாவது என்ன கூப்பிட்டு போறீங்களா? எங்கேயுமே கூப்பிட்டு போறது இல்லை.
அதான் தெரியாம சொல்லிட்டேன், நீ போயிட்டு வா.
என்ன சார் தனியாக புலம்பிட்டு இருக்கீங்க?
என் ஒய்ஃப் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். ஒரு மணி நேரம் பேசினா என்னால் முடியல. என்ன சார் இப்படி சிரிக்கிறீங்க?
சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் சொன்ன விதம் அப்படி, அதனால தான் சிரிச்சிட்டேன்.
பரவாயில்ல சார், இன்னும் உங்களுக்கு மேரேஜ் ஆகல, அதனால தான் என் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரியல, சிரிச்சிட்டீங்க.
Sorry sir.
என்னடா அதிசயமா இருக்கு, இவர் போய் சாரி சொல்றாரா?
Hello sir.
Sir ஏதாவது சொன்னீங்க?
ஆ சொன்னேன் சொன்னேன். இப்போ எதுக்கு சார் என்னை பார்த்து சிரிச்சிங்க?
சார் உங்களை பத்தி ஆபீஸ்ல சொல்றதெல்லாம் உண்மையா?
இப்படி என்ன ஆஃபீஸில் பேசிக்கிட்டாங்க?
சார் தெரியாத போல நடிக்காதீங்க.
ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோ?
சார் சார் உங்களுக்கு வீட்டில் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறாங்களாமே.
இதை யார் உங்களுக்கு சொன்னது?
நம்ம ஆஃபீஸில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு சார். சார் என்ன சார் வெக்கப்படுறீங்களா?
சார் அது வந்து
இல்லை ஏன் சார் வெக்கப்படுறீங்க, சொல்லுங்க.
நீங்கள் சொன்னது கரெக்டு தான் சார். எனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு தான் பார்க்குறாங்க.
சார் இப்போவே ரொம்ப வெக்கப்படாதீங்க.
சார் நான் ஏன் வெக்கப்படுறேன்? எனக்கு ஆஃபீஸ்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ஒரே அசிங்கமாக இருக்குது.
சார் இதில் போய் என்ன சார் அசிங்கம் இருக்கு?
சார் என்ன அசிங்கன்னு கேட்டிங்களே, எங்கள் அம்மா என்ன வேலை பண்ணியிருக்காங்க தெரியுமா?
அப்படி என்ன சார் பண்ணாங்க அவங்க?
சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, பிஃபோர் மந்த் நான் ஒரு மீட்டிங்க்கு வெளியே போயிருந்தேன்ல,
ஆமாங்க சார், அன்னைக்கு நான் ஆஃபீஸ் லீவு.
அந்த டைமில் எங்கள் அம்மா ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க.
என்ன சார் சொல்கிறீங்க, அம்மா ஆஃபீஸ்க்கு வந்தாங்களா?
ஆஃபீஸ் வந்தாங்களான்னு கேட்குறீங்களா? அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க. ஆஃபீஸ்க்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு வாட்ச்மேன் கிட்ட ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் உள்ளே வந்த உடனே பியூன் கிட்ட ஒரு ஃபோட்டோ, ஒர்க் பண்ணுற எல்லாருக்கிட்டையுமே ஆளுக்கு ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு உங்கள் சொந்தத்தில் எதனா பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், உங்கள் பக்கத்தில் பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், அக்கத்தில் பொண்ணு இருந்தால் சொல்லுங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க அம்மா. எனக்கே டூ டேஸ் முன்னாடி தான் சார் தெரியும். என்ன சார் உங்களுக்கு தெரியாத போலவே சாக்காவுறீங்க? சார் தெரிஞ்சதுனால தானே என்னை பார்த்து இப்போ சிரிச்சிங்க.
இவர் ஃபோட்டோ நம்ம கிட்ட கொடுக்கவே இல்லையே.
சார் உங்களுக்கே எப்படி இருக்கு?
சார் உங்கள் ஃபோட்டோ எனக்கு மட்டும் தரவே இல்லை சார். சார் உங்கள் ஃபோட்டோ எனக்கும் கொடுங்க சார்.
என்ன சார் என்னை பார்த்தா உங்களுக்கு கிண்டலாக இருக்கா?
சார் சார் நான் ஏன் சார் உங்களை கிண்டல் பண்ண போகிறேன்?
பின்ன என்ன சார் ஃபோட்டோவை போய் பொறிக்கலை கேட்குற மாதிரி கேட்குறீங்க?
சார் உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணா நான் பார்க்க தான் சார் கேட்டேன்.
ஏன் சார் நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஐயோ சார் என்ன சார் இப்படி பேசிட்டீங்க?
கல்யாணம் ஆன உங்களை தான் நான் பார்க்குறேனே, நீங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நானும் அந்த கஷ்டத்தை படணுமா?
ஐயோ ஐயோ என்ன சார் நீங்க?
இப்போ எதுக்கு சார் சிரிச்சிங்க?
ஓ நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க, கல்யாணம் பண்ணா சண்டை மட்டும்தான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது இல்லைங்க சார், கல்யாணம் பண்ணா சண்டையும் இருக்கும், அன்பும் பாசமும் அதிகமா இருக்கும், சந்தோஷமும் அதிகமாக தான் சார் இருக்கும். இப்போ நான் சண்டை போட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்க, நான் சண்டை போடல. அவர்கிட்ட ஒரு அட்வைஸ் கொடுத்தேன், அவ அதை கேட்டுக்கல. சரி நான் வீட்டுக்கு போகணும்னு என்ன பண்ணுவா, சாரிங்க நான் தெரியாம பேசிட்டேன்னு என்கிட்ட சாரி சொல்லிடுவா. இதுதான் சார் குடும்பம்.
சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் பார்க்கலீங்களே சார்.
சார் நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், கல்யாணம் பண்ணால் சண்டை மட்டும்தான் இருக்கும்னு நினைக்காதீங்க, அதில் சந்தோஷமும் இருக்கும்னு நினைங்க சார்.
ஒருவேளை நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ?
சார் உங்கள் ஃபோட்டோ இப்போவாது தருவீங்களா?
ஆ ஆ தரேன் தரேன். மீட்டிங்க்கு டைம் ஆச்சு, அதுக்கு போய் ரெடி ஆகுங்க போங்க.
எப்போ இவரை புரிஞ்சிக்கவே முடியலையே.
சார் மீட்டிங்க்கு டைம் ஆச்சு, ஃபைல் எடுத்துட்டு வாங்க.
புஷ்பா, உன் ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்கு.
ஓ அப்படியா? உன் ட்ரெஸ்ஸும் ரொம்ப அழகா இருக்கு சுந்தரி.
கிஃப்ட்லாம் வாங்கிட்ட போல.
ஆ ஆ வாங்கிட்டேன். நீயும் வாங்கிட்டு இருக்கியே, பரவாயில்லையே.
ஆமாம்மா வாங்கிட்டேன். இல்லைன்னா கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு போகணுன்னா லேட் ஆகும்ல.
ம் அதுவும் சரிதான். சரி வா சுந்தரி, டைம் ஆகுது, போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வரணும்ல.
ஆமாம் ஆமாம், நம்ம சீக்கிரமாக தான் வீட்டுக்கு வந்துடணும். ஏன்னா பசங்களை வேற என் மாமியார்கிட்ட விட்டுருக்கேன். அவங்க கொஞ்ச நேரம் தான் பார்த்துப்பாங்க, அதுக்கப்புறம் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் புரியுது புரியுது, வா போகலாம். இந்த டெக்கரேஷன் ஃபுல்லாக லில்லியா பண்ணா?
ஆமாம் ஆமாம், இந்த டெக்கரேஷனை லில்லி தான் பண்ணா.
எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கா, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு.
ஆமாம் புஷ்பா, லில்லி அழகாக பண்ணியிருக்கா.
சுந்தரி, லில்லி எங்க? நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, லில்லியே பார்க்க முடியல.
நானும் எங்கே அவளை காணோம் தான் பார்க்குறேன்.
ஆ வரேன் வரேன், வெயிட் பண்ணுங்க.
Hi Lily.
hi Lily. என்ன என் ஃப்ரெண்ட்ஸோட வாய்ஸ் கேட்குது?
லில்லி, நாங்கள் கூப்பிட்றது உன் காதில் விழலையா?
ஹாய் புஷ்பா, ஹாய் சுந்தரி, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்க லில்லி.
ஆ நானும் நல்லா இருக்கேன் லில்லி.
சாரிடி, உங்க ரெண்டு பேருக்கு எதுவுமே தராம நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நீங்க என்ன சாப்பிட்றேன்னு சொல்லுடி. டீயா காஃபியா ஜூஸா? லில்லி இதுல போய் என்ன இருக்கு, நம்ம பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. இப்போ டீ காஃபி தானே முக்கியம், நம்ம பேசுவோம் ஓகேவா? இருந்தாலும் ஒரு ஜூஸாவது குடிக்கலாம்ல.
சரி சரி, உன் மனசு ஏன் கஷ்டப்படணும், நீ போய் ஜூஸ் எடுத்துட்டு வா.
சுந்தரி இந்த டைம்ல ஜூஸ்லாம் வேணாம் சுந்தரி, சொன்னா கேளு. புஷ்பா இதுல போய் என்ன இருக்கு, கொஞ்சமா ஜூஸ் எடுத்துட்டு வரேன் குடிங்க. லில்லி கொஞ்சமா தான் எடுத்துட்டு வரணும் சரியா? சரிடி நான் கொஞ்சமாவே எடுத்துட்டு வரேன், நீங்க பேசிட்டு இருங்க. கொஞ்ச நேரம் நின்று பேசுறாளா பாரு, இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டு ஓடிட்டே இருக்கா.
அவ எப்பவுமே அப்படிதானே புஷ்பா.
ஆமா சுந்தரி, நீ சொல்றது கரெக்டு தான். ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அதுவா லில்லி, உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா?
என்ன லில்லி ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்க?
சாரிடி சுந்தரி, நீ ஏன் இப்படி அவகிட்ட கேட்டா அவளுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இங்கே எவ்வளோ குழந்தைங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க, ஜூஸ் காலி ஆயிட்டு இருக்கோம், அதனால தான் தண்ணி எடுத்துட்டு இருந்திருப்பா. அவளை ஏன் அப்படி கொஸ்டின் பண்ற நீ?
பா எனக்கு தெரியும் லில்லி பற்றி, நான் சும்மா அவளை கிண்டல் பண்ணேன். என்ன லில்லி கோச்சிக்கிட்டியா?
சே சே, நான் ஏன்டி கோச்சிக்க போறேன்? நீங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ் டி, நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு கோவம்லாம் வராது சரியா? டெய்லி நான் படிக்க சொல்ல வந்தது அப்போவே வந்து நான் யார்கிட்டயும் எதனா வாங்குறேன்னா கூட கூச்சப்படுவேன், போய் கேட்கறனாலும் கூச்சப்படுவேன். ஆனால் சுந்தரி அப்போ எப்படி இருக்காளோ அப்படியே இருக்கா இப்போவும். ஆமாம் ஆமாம், சுந்தரி அப்போ எப்படி இருந்தாலும் அப்படியே இருக்கா.
ரொம்ப புகழாதீங்கடி, எனக்கு ஜுரம் வரா போலே இருக்கு.
<laughs> நாங்க ஃபர்ஸ்ட் தண்ணியை குடிங்க.
லில்லி, ஜெசி குட்டி எங்க ஆளே காணோம்? அவளா புஷ்பா, அவ மேக்கப் பண்ணிட்டு இருக்கா.
ஓ, மேக்கப்லாம் அவளே போட்டுப்பாளா?
ஆமா ஆமா, நான் வேணா உனக்கு மேக்கப் போட சொல்லவா?
ஆ ஆ போட சொல்லு, நான் ரெடி தான்.
சரி சரி, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன்.
எங்கடி ஜெசி குட்டி காணோம்?
அவ ரூம்ல இல்ல, மேக்கப் பண்ணிட்டு வெளியே விளையாட போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் போய் கூட்டிகிட்டு வரவா?
வேணா சுந்தரி, உனக்கு எதுக்கு கஷ்டம், நானே போயிட்டு கூப்பிடுறேன் ஜெசிய. ஜெசி, ஜெசி எங்கடா இருக்க? இங்க வா.
மம்மி
ஜெசி எங்க விளையாட போன?
மம்மி நான் விளையாட போல, நான் என் ட்ரெஸ்ஸை கிராண்ட்மா கிட்ட காட்டிட்டு வர போனேன்.
ஓஹோ அப்படியா, என்ன சொன்னாங்க உங்க கிராண்ட்மா?
அவங்க என் ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னாங்க மம்மி.
அப்புறம் உங்க கிராண்ட்மா வேற எதுவும் சொல்லலையா?
உன் மேக்கப் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க மம்மி.
ம் சரி சரி, உன்னை பார்க்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க.
மம்மி அவங்க யாரு?
இங்கதான் உன் பின்னாடி தான் இருக்காங்க.
ஆ அப்படியா மம்மி?
ஹாய் ஜெசி குட்டி,
ஹாய் ஜெசி செல்லம்.
Hi aunty.
Wish you happy பர்த்டேடா ஜெசி குட்டி.
Thank you aunty. Hi aunty.
ஹாய்டா ஜெசி குட்டி, ஹாப்பி பர்த்டேடா தங்கம்.
Thank you aunty. Aunty உங்க நேம் சொல்றீங்களா?
என் பேரு சுந்தரி செல்லம்டா.
அச்சச்சோ, உங்க நேம் ரொம்ப comedy யா இருக்கு ஆண்டி.
ஜெசி, இதெல்லாம் என்ன பழக்கம்? வந்தவங்க கிட்ட இப்படிலாம் பேசலாமா?
மம்மி நான் என்ன தப்பா பேசினேன், நீ ஏன் இப்படி திட்டுறீங்க?
நீ தப்பா பேசல, ஏன் சிரிச்சா அதை முதல்ல சொல்லு.
மம்மி அவங்க நேம் சொன்னாங்க, அது எனக்கு சிரிப்பு வந்தது. இதுல என்ன தப்பு இருக்கு?
ஜெசி, அவங்க நேம் சொன்னதுல உனக்கு என்ன சிரிப்பு?
மம்மி இதுக்கு ஏன் என்ன திட்டுறீங்க?
லில்லி, இப்ப என்ன சொல்லிட்டா நீ ஜெசி கிட்ட இவ்வளவு கோவப்படுற? நீயே பாரு, நான் கேட்டல ஏன் சிரிச்சேன்னு, அதுக்கு பதில் சொன்னாலா அவ? சரி லில்லி, நீ கோவப்படாத, நான் கேக்குற ஜெசி கிட்ட. ஜெசி குட்டி, ஜெசி, உன்னை அம்மா திட்டல, உன்னை கேள்வி கேட்டாங்க, அதுக்கு நீ அழக்கூடாது, பதில் தான் சொல்லணும், ஓகேவா?
சொல்லுங்க ஆண்டி. Okay aunty.
அது சிரிச்சிட்டே சொல்லு.
Okay aunty. Aunty உங்க பேரு சுந்தரி செல்லன்னு சொன்னீங்கல்ல, எங்க பாட்டி தான் என்ன செல்லம் செல்லன்னு கொஞ்சுவாங்க. ஆனா உங்க பேர்ல சுந்தரி செல்லன்னு இருக்குல்ல, அதனாலதான் சிரிச்சேன் ஆண்டி.
ஜெசி செல்லம், அவங்க பேரு சுந்தரி மட்டும்தான், செல்லன்னது உன்ன சொன்னாங்க.
ஜெசி, நீ என்னையே கிண்டல் பண்றல?
Sorry aunty.
தானே பார்த்தேன், ஜெசி குட்டி இப்படிலாம் பேசாதுன்னு எனக்கு தெரியும், தெரியாம திட்டிட்டா செல்லம், சாரிடா.
பரவாயில்ல மம்மி. மம்மி நான் கொஞ்ச நேரம் போயிட்டு விளையாடவா?
எங்கேயும் வெளியே போக கூடாது சரியா, இங்கேயே தான் விளையாடணும்.
Okay mummy.
Lily, ஜெசி ரொம்ப நல்லாவே பேசுறா.
ஆமா ஆமா, அது இப்பதான் எனக்கே தெரியுது. ஜெசி குட்டி நல்லா சுட்டியா இருக்கா.
அடியே லில்லி, எங்கடி இருக்க? இங்க வா.
லில்லி, உன்னை யாரோ வெளியே பேரை சொல்லி கூப்பிடுறாங்க.
அது வேற யாரும் இல்ல, என் மாமியார் தான். சரி லில்லி, நீ போய் என்னன்னு கேட்டுட்டு வா. நான் இப்ப போனேன் என்னை விடவே மாட்டாங்க. இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு என்னை வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்றது, வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு சொல்ல வேலை இருக்குதானே செய்யும். ஃபங்க்ஷன் டைம்ல வேலை இருக்கும், ஆனா வேலையே இல்லைன்னா கூட என் மாமியார் ஒரு வேலையை புதுசா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் என் மாமியார்.
லில்லி லில்லி, இதுக்கு என் மாமியாரை எவ்வளோ தேவலாம்.
ஒரு நாள் அப்படிதான் பக்கத்து வீட்டு அக்கா கூட பேசிட்டு இருந்தேன். உடனே இவங்க வந்துட்டு பார்த்துட்டு உள்ள போயிட்டாங்க. சரி மாமியார் எதுவும் சொல்லலையே நானும் பேசிட்டு இருந்தேன். உடனே ஒரு குரல் கொடுத்தாங்க பாரு, லில்லி இங்க வாடின்னு கூப்பிட்டாங்க. உடனே பக்கத்து வீட்டு அக்கா, எம்மா உங்க மாமியார் கூப்பிடுறாங்க நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடிட்டாங்க உள்ள. நான் வந்து என்ன மாமியார்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, இந்த தண்ணி கொஞ்சம் மொண்டு குடிக்கன்னாங்க. ஏன் அவ்வளவு தூரம் நடந்து வந்தவங்களுக்கு அந்த தண்ணி மொண்டு குடிக்க தெரியாதா? சில பேர் இப்படிதான் இருக்காங்க, இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். விடு லில்லி.
புஷ்பா, நீ சொல்லுவ, உன் கூட தான் உன் மாமியார் மாமனார் யாருமே கூட இல்லையே. நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக வீட்டில் ஜாலியாக இருக்கீங்க. என்னையும் லில்லியை பாரு, மாமியார் கூடவே வந்துட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க.
ஏன் சுந்தரி இப்படிலாம் பேசுற? உன் மாமியார் வீட்டில் இருக்கவே தானே குழந்தைங்களை வீட்டில் விட்டுட்டு வர, இல்லைன்னா விட்டுட்டு வர முடியுமா? அதை முதல்ல யோசி, தப்பு தப்பா இப்படிலாம் பேசாத.
புஷ்பா, நீ இப்போ சொல்லாத, உன் மாமியார் உன் வீட்டுக்கு வந்த அப்புறம் சொல்லு நீ.
சரி சரி, இந்த கதையை அப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. சுந்தரி, புஷ்பா, நான் போய் கேக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன், நீங்க வாங்க.
ஆ சரி லில்லி, நாங்கள் வரோம்.
சரி லில்லி, நீ போய் ரெடி பண்ணு. ம்
நீங்க ரெண்டு பேரும் லில்லியோட தோழிங்களா?
ஆமா ஆண்டி.
உன் பேரு சுந்தரி தானம்மா?
ஆமாம் ஆண்டி, நான் தான் உங்கள் வீட்டுக்கு வந்து போவேன்ல.
ஆ தெரியுது தெரியுது, மேக்கப்லாம் பலமா இருக்குவே, ஆள் அட்ரஸே தெரியல. சரி, உன் பசங்களாம் எங்க?
அவங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க ஆண்டி.
சரி, உன் பேர் என்னம்மா?
என் பேரு புஷ்பா.
என்னம்மா உன் குழந்தைங்களை நீயாவது கூப்பிட்டு வந்தே இல்லையா?
அது வந்து ஆண்டி.
என்ன குழந்தை கூப்பிட்டு வரலையான்னு கேட்டேன், இதுக்கு போய் இழுக்கிற?
ஆண்டி எனக்கு குழந்தை இல்லை.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
பத்து வருஷம் ஆகுது ஆண்டி.
இத்தனை வருஷமா குழந்தை இல்லாம இருக்க? என்னம்மா ஏதாவது மாத்திரை மருந்து எதனா வாங்கி சாப்பிட்டியா இல்லையா?
இல்லை ஆண்டி.
இந்த வயசுலயே குழந்தைய பெத்தாதான் முடியும், இல்லைன்னா அதுக்கப்புறம்லாம் குழந்தை பெற்றுக்க முடியாது. போயிட்டு என்னன்னு பாரு.
சரிங்க ஆண்டி.
சரி, என் மருமக லில்லி எங்க?
லில்லி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு அவ போயிருக்கா.
சரி சரி, நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? போய் முதல்ல அதை பாரு.
சரிங்க ஆண்டி.
புஷ்பா அழாத புஷ்பா, நான் வேணா லில்லி கிட்ட போய் சொல்லவா?
வேணாம் சுந்தரி, நீ போய் சொல்லாத, அப்புறம் அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வரும். வேணாம், என்னால் யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது.
இல்லை, அவங்க மாமியார் ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க, இப்படியா பேசுவாங்க வந்து.
சுந்தரி, இந்த விஷயத்த நீ லில்லி கிட்ட சொல்லாத, அப்புறம் அவளும் கஷ்டப்படுவா.
சரி, நீ ஏன் அழுவுற? அவங்க சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், அதுக்காக நீ ஏன் அழுவுற?
அவங்க சொன்ன விதம் வேணா தப்பா இருக்கலாம், ஆனால் அவங்க சொன்னதும் கரெக்டு தானே. பத்து வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, இன்னும் குழந்தை இல்லையேன்னு கேட்கறது தப்பு இல்லைல்ல. அவங்க சொன்னா போல நானும் மருந்து மாத்திரை எதனா எடுத்துக்கிட்டாதான் எனக்கும் குழந்தை நிற்கும் போல.
புஷ்பா அழாத, ஏன் இன்னும் உனக்கு வயசு இருக்கு, இதுக்கப்புறமும் குழந்தை பிறக்கும், நீ கவலைப்படாத.
அவங்க சொன்னதால இல்லை, என் மனசுக்கும் இப்போதான் எனக்கே புரியுது.
சரி சரி, லில்லி வரா போல இருக்கு, அழாத.
சரி சரி, நான் அழமாட்டேன். புஷ்பா, சுந்தரி, இங்க வாங்க.
பசங்களா வாங்க போகலாம், ஆண்டி கூப்பிடுறாங்க.
ஓகே ஆண்டி. ஏய் வாடா போலாம், கேக் கட் பண்ண போறாங்க, நம்ம போய் முன்னாடியே நிக்கலாம். சரிடா வாடா போலாம். ஆண்டி வாங்க போலாம்.
சரிடா பசங்களா வாங்க போகலாம்.
எல்லாரும் போட்டோக்கு சிரிச்சுக்கிட்டே போஸ் கொடுங்க.